Hello, welcome back to my channel London Anu's lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி மிளகாய் பொடி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். அதில் எல்லாருமே என்ன சொல்கிறது, துவரம்பருப்பு போடுறாங்க, மிளகு, ஜீரகம் இது எல்லாமே போடுறாங்க. அதெல்லாம் போட்டு செய்கிறது பேர் இட்லி பொடியா அப்படின்னு கேட்டால் அதுவும் ஒரு டைப்பான இட்லி பொடி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் ப்ராப்பர் இட்லி பொடி ஒரு கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்யலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். இந்த இட்லி பொடியோட ஸ்டோரியை பேசிக்கிட்டே நம்ம செய்யலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இட்லி பொடி அப்படின்னா நல்லா கலராகவும் இருக்கணும், நல்லா வாசனையாகவும் இருக்கணும். அப்படி இல்லை ஆத்து மணல் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா அது எனக்கு இட்லி பொடி அப்படின்னு நான் ஒத்துக்க மாட்டேன். ஸோ எப்படி இட்லி பொடி செய்யறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் இது வரைக்கும் என்னோட சேனல் பிடிச்சி என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சேனல் வந்து full and full cooking videos மட்டும் கிடையாது. யூகேல, அதாவது இங்கிலாந்தில் நான் இருக்கிற இடத்துல நடக்கிற எல்லா பர்சனல் விளாக்ஸு, நான் வெளியில் போகிறது வர்றது, அப்புறம் இங்கே என்ன யூகே லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் என்னோட சேனலில் நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டடன், இன்னைய ரெசிபி இதுதான்.
இட்லி பொடி செய்யறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்துடலாமா? மிளகா, பெருங்காயம், பூண்டு, கடலைப்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி, இதுதாங்க மெயின் இன்க்ரீடியண்ட். இதை வச்சு தான் நம்ம இட்லி பொடி வந்து ரொம்ப சுவையாகவும் கலராகவும் செய்ய போகிறோமே. ஸோ இதில் என்னெல்லாம் செய்யணும், இது எல்லாத்தையும் அழகாக வறுத்து எடுக்கணும். வறுத்து எடுக்கிறதுல தான் நம்ம இட்லி பொடியோட சுவையும் மணமுமே இருக்குது. இது எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்தாங்களான்னா அவங்க சொல்லி கொடுக்கல, ஆனால் அவங்க செஞ்சப்போ நான் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சின்ன வயசாக இருக்கும் போது எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் வறுத்துட்டு இதை கொடக்கல்ல போட்டு இடித்து கொடுன்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு இடிக்கிறதெல்லாம் கிடையாது. கொடக்கல்ல அதை போட்டு அப்பளப்பாறையை வச்சு இடிக்கணும். இடித்தா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இடிக்கும் போதே அதை எடுத்து சாப்பிட்ணும் போல் அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்கும். ஸோ அப்போ நான் இடித்து கொடுத்தப்போ நான் பார்த்த இன்க்ரீடியன்ட் தான் எங்கள் பாட்டி என்னெல்லாம் போடுவாங்க அதில் அப்படின்றத பார்த்து இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் செஞ்சு காட்டுறேன். அது மட்டும் இல்லை, நான் வந்து இட்லி பொடி செய்கிறதுல எக்ஸ்பர்ட்டா அப்படின்னா அப்படியும் இல்லை. நானுமே இட்லி பொடி செய்யும் போது நிறைய ஃபெயிலியர் ஆகிருக்கு. கலர் பார்த்திங்கன்னா ஆற்று மண் கலரில் இருக்கும். என் பையன் வந்து இது என்னமா பொடி அப்படின்னு சொல்லி கேட்பான். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து என்னெல்லாம் நான் மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணி இன்றைக்கி எங்கள் பாட்டி செய்கிற மாதிரி நல்லா வாசனையான இட்லி பொடி செய்கிற அளவுக்கு தேறி வந்திருக்கேன். ஸோ அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஸோ நானும் நிறைய சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் இந்த வீடியோவில் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் எண்ணெய் விட்டுட்டு பெருங்காயத்தை நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன். பெருங்காயம் கட்டி பெருங்காயமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை உங்ககிட்ட தூள் பெருங்காயம் தான் அப்படின்னா கொஞ்சம் தாராளமாக போடுங்க, 2 ஸ்பூன் போடுங்க. சும்மா கொஞ்சமாக போட்டிங்கன்னா வாசம் இருக்காது.
அதுக்கப்புறம் நான் எடுத்திருக்க உளுந்து வந்து அதிகமாக இருக்கணும், கடலைப்பருப்பு கம்மியாக இருக்கணும். நீங்கள் 2 கப் உளுந்து எடுத்தீங்க அப்படின்னா 1 கப் கடலைப்பருப்பு எடுங்க. ஓகேவா? மிளகா வந்து நான் இதில் வந்து 25லேருந்து 30 மிளகா போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 50 கிராம் இருந்துச்சு. நான் செஞ்சுருக்க பொடியோட அளவு வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா அரை கிலோ உளுந்து, கடலைப்பருப்பு 1/4 கிலோ போட்டேன். ஸோ 50 கிராம் மிளகா போட்டேன். பட் நீங்கள் இதில் கம்மி குவான்டிட்டி தான் செய்கிறீங்க அப்படின்னா மிளகா வந்து ஒரு 10லேருந்து 20க்குள்ளே போட்டாலே போதும், நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் மெயின் வந்து இந்த கொத்தமல்லி. நிறைய பேர் வந்து கொத்தமல்லி போட்டு நான் வீடியோஸ்லாம் பார்ப்பேன்ல, அதில் பார்த்ததில் கொத்தமல்லி போட்டு யாருமே பார்த்ததில்ல. பட் எங்கள் பாட்டி வந்து கொத்தமல்லி போட்டு தான் இட்லி பொடி செய்வாங்க. அந்த வாசம் அந்த கடைசி ஒரு ஸ்பூன் இட்லி பொடி தீர்ற வரைக்குமே இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் கொத்தமல்லி சேர்த்து இட்லி பொடி செஞ்சு பாருங்கள். அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாத்தையும் வறுத்து எடுக்கணும். வறுக்கும் போது, அதாவது இப்போ கடலப்பருப்போட கலர் மஞ்சள் கலர் இருக்கா, நம்ம வறுத்து முடிக்கும் போது அது மஞ்சள் கலராக இருக்கக்கூடாது, செவந்து வந்திருக்கணும். அதுதான் வந்து பதம்னு வச்சுக்கோங்க. ஸோ கைவிடாமல் எல்லாத்தையும் வறுக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். நம்ம வைக்கிற பாத்திரம் வந்து கொஞ்சம் அடி கனமான நல்லா வெயிட்டான பாத்திரமாக இருக்கணும். இப்போ நானே இது வீடியோக்காக வச்சுட்டேன். எனக்கு இதை வந்து லிஃப்ட் பண்ணுற இந்த பாத்திரம் வந்து நல்லா வெயிட்டாக இருக்கும். ஸோ இதை எடுத்து இதில் கொட்டுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு எடுத்து கொட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கிற அளவுக்குள்ள வெயிட்டான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹெவி வெயிட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம கொட்டுறதுக்குள்ளே கருகி போயிடும். ஸோ அதுக்காக சொல்கிறேன். நல்லா செவந்து வந்துருச்சு. ஸோ அடுத்து நம்ம உளுந்து, கடைசியாக கருப்பு உளுந்தை போட்டு வறுக்க வேண்டியதான். எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு, உடச்சா நல்லா ஈஸியாக உடையுது. பெருங்காய கட்டியும் இதை மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க ஆரம்பத்திலேயே. பூண்டு நான் அதிக குவான்டிட்டியில் எடுத்ததுனால பூண்டை வந்து நான் எண்ணெயிலேயே வறுத்துக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் நிறைய நாள் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் கொஞ்சமாக செய்கிறீங்க அப்படின்னா பச்சை பூண்டையே இடித்து மிக்சியில் போட்டு இடிக்க வேண்டியதான். ஸோ பூண்டை வந்து வறுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உளுந்தோட கலர் ஒயிட் கலராக இருக்கா, இது அப்படியே ப்ரௌன் கலர் மாதிரி மாறணும். அதுதான் பக்குவம். அந்த வெள்ளையே தெரியக்கூடாது. அப்படி இருந்தால் தான் அந்த இட்லி பொடி வந்து நல்லா கலராக இருக்கும். கருப்பு உளுந்து எடுத்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சப்போஸ் கருப்பு உளுந்து கிடைக்கலனா வெள்ளை உளுந்தாக இருந்தாலும் அதையும் நல்லா பொன்னிறமாக இல்லை நல்லாவே ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கோங்க. கருகக்கூடாது, ஆனால் ப்ரௌனாக இருக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை நிறுத்திட்டேன். நான் ஃபுல்லாகவே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருந்ததுனால இதுலேயே வச்சுருக்கேன், இது கருகி போகாது. ஸோ ஏற்கனவே வறுத்தது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிளகா வறுக்கும் போது அதுலேயே கொஞ்சம் உப்பையும் போட்டு வறுத்ததுனால எனக்கு நெடி ஏறாமல் இருந்துச்சு. பட் மிளகா வறுக்கும் போது பார்த்து வருங்க, ஏன்னா மிளகா வெடிக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக வருங்க.
எனக்கு தெரிஞ்ச எல்லா டிப்ஸையும் இந்த வீடியோவில் கடகடன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் கேளுங்க. இதில் அதாவது மிக்சியில் அரைக்கிறதுல ஒரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் கொடக்கல்ல போட்டு இடித்தோம். ஸோ அது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். ஆனால் நம்ம மிக்சி ஜாரில் வந்து போடும்போது நல்லா நைஸாகிடுது இல்லையா? அப்படி நைஸாக இல்லாமல் அம்மியில் இடிக்கிற மாதிரி, சாரி கொடக்கல்ல இடிக்கிற மாதிரியே வேணும் அப்படின்னா பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் வந்து இடிச்சிங்க அப்படின்னா அதே மாதிரி அம்மினே வருது, கொடக்கல்ல இடிக்கிற மாதிரியே வந்து இட்லி பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா ஆற வச்சுக்கிட்டேன். ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார் எடுத்து போட்டு இடிக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு மிளகாலாம் என்கிட்ட அதிகமாக இருந்ததுனால மிளகாவை ஃபஸ்ட்டு போட்டு இடிச்சுக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சம் குவான்டிட்டியில் செய்யும் போது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு இடிச்சுக்கலாம். ஸோ மிளகாவை போட்டு நான் பல்ஸ் மோடில் தான் எடுத்துக்கிட்டேன். பல்ஸ் மோடில் இந்த மாதிரி வருது பாருங்கள். அதாவது சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, இதை மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் எல்லா இன்க்ரீடியன்ட்டையும் போட்டு இடிக்க வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான இட்லி பொடி, ரொம்பவே வாசமாக இருக்கும். இதை மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to.